நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே என்னதான் தொழில் பண்ணணும்னு ஆசை இருந்தாலும், எல்லாருமே தொழில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த தொழில்ல ஈடுபாடோட, அதே ஆர்வத்தோட, அதே முழு முயற்சியோட நம்ம இறங்கி பண்றோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நெறைய பேருக்கு வந்து அது கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா, தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஆர்வம் தொழில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிச்சயமா முக்கால்வாசி பேர்த்துக்கு குறைஞ்சிருது. ஒரு சிலருக்கு மட்டும் தான் அந்த தொழில் மேல இன்னும் ஈடுபாடு வந்து, அதை எப்படியாவது டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏதேதோ ஒரு மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட தொழில வந்து யுனிக்கான, அதாவது ஒரு தனித்துவமான ஒரு மெத்தேட்ல நம்ம மேல கொண்டாரணும். மக்கள வந்து கவரணும். அந்த மக்கள் வந்து நம்மள தேடி அடிக்கடி வரணும். நம்ம கடைய கிராஸ் பண்ணாலே நம்மகிட்ட பொருள் வாங்காம போக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெனைப்போம். ஆனா, நம்ம நெனைப்போம். அத ஒருத்தர் வந்து செயல்ல செஞ்சு காட்டியிருக்காரு. அத தான் நீங்க வீடியோல பார்க்குறீங்க. இப்ப நீங்க இந்த கடையில அரேஞ்ச் பண்ணியிருக்கிற இந்த பேக்கெட்டுகள்லாம் பார்த்தாவே உங்களுக்கே புரியும். அவரு எந்த அளவுக்கு இந்த தொழில் மேல ஈடுபாடோட, அதாவது அந்த தொழில ரசிச்சு பண்றாருன்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். இது எல்லாமே எவ்வளோக்கு அவரு விக்கிறாரு அப்படின்னா கேட்டா நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. வெறும் ஒரு பாக்கெட் பத்து ரூபாய்க்கு தாங்க விக்கிறாரு. இந்த அளவுக்கு கம்மியா ஒரு பொருள விக்க முடியுமா? அதுவும் மிளகு, சீரகம், இப்ப நீங்க பார்க்குற இந்த ஐட்டம் எல்லாமே ஒரு பாக்கெட்டே பத்து ரூபாய்க்கு விக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா ரொம்ப ரொம்ப அது கேள்விக்குறி தான். ஏன்னா அதனோட விலைகள் என்ன இருக்கும்? எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஆனா, இவரு வந்து பத்து ரூபாய்க்கு வந்து நல்லாவே, அதாவது நூறு கிராமுக்கு மேலேயே குடுக்குறாரு. ஏன் இந்த அளவுக்கு கம்மியா குடுக்குறீங்க? அதே மாரி எப்படி உங்களுக்கு இது கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப, எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல தம்பி. ஏன்னா, இது எல்லாமே நான் கொல்லிமலையில ரொம்ப ரொம்ப விலை கம்மியா வாங்குறேன். உதாரணத்துக்கு நூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு பொருள, ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா, நான் வந்து அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குவேன். ஏன்னா, நான் ஒவ்வொரு பொருளையுமே பத்து பத்து கிலோ வாங்குவேன். அந்த மாரி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம் நான் வாங்குறனால, எனக்கு ஒவ்வொரு வாரமும் பர்ச்சேஸ் பண்றனால எனக்கு வந்து ரொம்பவே ஆஃபர்ல குடுக்குறாங்க. அதுவும் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் அத வந்து என்ன பண்றேன் அப்படின்னா, கம்மியான லாபத்துக்கு இந்த மாரி பாக்கெட்டுகளா பிரிச்சு, ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு, மூணு வார சந்தைகள்ல நான் கடை போடுவேன். அந்த ஒரு வாரம் எனக்கு தேவையான பொருட்கள மட்டும் தான் நான் வாங்குவேன். பத்து, பத்து கிலோ வாங்குறேன்னா, அந்த மூணு நாள்லயே எனக்கு எல்லாமே காலியாயிரும். அதே மாரி எனக்கு குறைஞ்ச லாபமா இருந்தாலும் கூட மொத்தமா நான் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது, எனக்கு உண்மையிலேயே ஒரு வாரத்தோட அமௌண்ட்டே நான் எதிர்பார்த்தத விட ரொம்பவே அதிகமா இருக்கு. லாபமும் நல்லா இருக்கு. எனக்கு இதுதான் தம்பி வேணும். வாரத்தில மூணு நாள் கஷ்டப்படுறேன். அதுக்கான பலன் ரொம்ப பெருசாவே கிடைக்குது. உண்மையிலேயே இது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு புடிச்சு நான் ரசிச்சு பண்றேன். அதனால தான் எனக்கு இந்த தொழில் ரொம்ப நல்லாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதாங்க ஒரு தொழில் தந்திரம். நம்ம எந்த தொழில் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. ஆனா, நம்ம அதை எப்படி பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிசினஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதே மாரி உங்களுக்கும் ஆரம்பிக்கணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா, இதே மாரி பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னா, கொல்லிமலையில ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாரி வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.